ஒரேடியாக சரிந்த தக்காளியின் விலை. அதாவது சமையலுக்கு முக்கியமான தேவை தக்காளி மற்றும் வெங்காயம் இரண்டின் விலையும் உச்சத்தை தொட்டிருந்தது. ஒரு கிலோ நூறு ரூபாய் அளவுக்கும் விற்பனையானது. கனமழையால் வரத்து குறைந்துள்ளதால் வெங்காயம் எண்பது ரூபாய்க்கு விற்பனையானதால் தக்காளி விலை எழுபது ரூபாய்க்கும் விற்பனையும் செய்யப்பட்டது. தக்காளி மற்றும் வெங்காயத்தின் விலை உயர்வால் சமையல் செய்ய முடியாமல் இல்லத்தரசிகள் திணறுகின்றனர். குறைவான அளவே தக்காளி வெங்காயமும் வாங்குகின்றனர். வெங்காயத்தின் வரத்து சற்று அதிகரித்துள்ளதால் விற்பனை விலையும் ஓரளவு குறைந்துள்ளது. தரமான வெங்காயமும் காய்கறி சந்தைக்கு விற்பனைக்கும் வந்துள்ளது. தக்காளி ஒரு கிலோ எழுபது ரூபாய்க்கு விற்பனையான நிலைகள் தற்பொழுது இருபது ரூபாய்க்கு விற்பனையும் செய்யப்படுகிறது. அது மட்டுமின்றி வெங்காயம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய்க்கு தரமான வெங்காயம் விற்பனையாகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.